Friends, இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். நான் நிறைய வீடியோஸில் law of attraction பற்றி பேசியிருக்கேன். law of attraction வந்து நம்மளோட மணி ப்ராஸ்பரிட்டியில் எப்படி வேலை செய்யுது, நம்ம நினைக்கிற காரியங்கள் எப்படி நடத்திக்கலாம் அது மூலமாக அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் ரொம்ப நாளாகவே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் law of attraction போடும்போதெல்லாம் பொதுவாக ஜென்ரலாக சொல்கிறது, கெட்டவங்கெல்லாம் வந்து நல்லா இருக்காங்க, அதுதான் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாவே நிறைய பேர் கொஷின் கேட்டிருந்தாங்க. ஏன் வந்து கெட்டவங்க வந்து எந்த ஒரு வருத்தமும் இல்லாமல் எந்த கவலையுமே இல்லாமல் இருக்காங்க, ஆனால் நாங்கள் வந்து எல்லாமே கரெக்டாக செய்கிறோம், ஆனால் எங்களுக்கு தான் வருத்தமே மிஞ்சுது. விளையாட்டாக நம்ம நிறைய குழந்தைங்கள்லாம் கூட சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். சில குழந்தைங்கள்லாம் வந்து அவெல்லாம் எப்பயுமே நிறைய பேர் பார்த்து பார்த்து எழுதுறாங்க, என்னைக்காவது ஒரு நாள் வந்து நான் பார்த்து எழுதுனேன், எனக்கெல்லாம் அது செட்டே ஆகாது, நான் பார்த்து ஒரு நாள் தான் எழுதியிருப்பேன், அன்னைக்கு தான் நான் மாட்டிக்குவேன் அப்படின்னு மோஸ்ட்லி நிறையா பார்த்தோன்னா இதை வந்து ஃபஸ்ட் ரோவில் உட்காந்துருக்கிற ஃபஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்ககிட்டலாம் நம்ம நிறைய இந்த ஒரு இதையும் வந்து ஒரு விளையாட்டாக சொல்லுவாங்க. பட் ஆனால் அதுக்குள்ளே அவ்வளோ ஆழங்கள் இருக்குது. ஏன் வந்து அவங்க ஒரு தடவை மட்டும் செஞ்சாலே அவங்க மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய ஆழமான கருத்துக்கள் இருக்குது. ஸோ அது ஏங்கிறத பற்றி தான் ஒரு ப்ரீஃபாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துலையும் இந்த நான் சொன்ன தலைப்புக்கும் அதே ஆன்சர் தான், எண்ணம் போல் வாழ்க்கை. ஓகே, அப்போ எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா கெட்டவர்கள் அப்படின்னா என்ன, ஏன் அவங்களுக்கு அது வேலை செய்யுது? ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பாயிண்டில் ஒவ்வொரு விஷயங்கள் நல்லதாக இருக்குது, அதே இது இன்னொருத்தங்களுக்கு கெட்டதாக இருக்குது. பட் அஃப்கோர்ஸ் நான் சொல்கிறது சாதாரண ஒரு நாளில் விஷயங்கள். ஏன்னா ரொம்ப இப்போ கொள்ளையடிக்கிறவங்க, கொலை பண்ணுறவங்க, அந்த மாதிரி பெரியது மட்டும்தான் வந்து நாம் கெட்டவர்கள்னு சொல்கிறது இல்லையே. தினம் பார்த்தோன்னா நாளுக்கு நாள் வந்து அவன்லாம் ரொம்ப கெட்டவன், அவன் இப்படி இருக்கான் அப்படி இருக்கான், ஆனால் அவன் தான் நல்லா இருக்கான், என்னை நேற்று அப்படி செஞ்சான், என்கிட்ட வந்து திருடிட்டு போயிட்டான், என் முதுகில் குத்திட்டு போயிட்டான், இதெல்லாம் வந்து இதுவும் கெட்டவர்கள் தான் இல்லையா? ஸோ ஒன்லி கொலை பண்ணுறது, கொலை அடிக்கிறது இது மட்டுமே கிடையாது. பட் அவங்களையும் இதில் சேர்த்துக்கலாம். அவங்களும் நினச்சதை சக்ஸஸ் பண்ணி இருக்கிறாங்க இல்லையா நிறையா பேர். ஸோ அதையுமே நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கெட்டவர்கள் அப்படிங்கிறது நம்மளோட பார்வையில் வேறுபடுது. இப்போ வந்து வேறுபடுது அப்படின்னாலே இதிலே அடுத்த பாயிண்ட் உங்களுக்கு வந்துடும். கெட்டவர்கள் அவங்க செய்கிறதுல பிடிவாதமாக இருக்காங்க. அவங்க நான் செய்கிறது கரெக்டு தான், நான் கரெக்டாக இருக்கேன் அப்படிங்கிறதுல கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அப்போது அவங்க நான் செய்கிறதுல ஈவன் பிடிவாத குணம் கூட அப்படிதான். அப்போ பிடிவாதம் பிடிக்கிறவங்களுமே நான் இதில் கரெக்டாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க பிடிவாதமாக இருக்காங்க. அப்போ அவங்க எண்ணத்தில் எண்ணங்களில் எந்த ஒரு என்ன சொல்கிறது ஆசிலேஷன், எந்த ஒரு ஆசிலேஷனுமே, எந்த ஒரு அவங்களுக்கு வந்து நான் இல்லையே அப்படியே அப்படிங்கிற ஒரு அவங்க மனசு வந்து அலைப்பாயவே பாயாது. சப்கான்சியஸ் நடுமனம் வந்து அப்படியே ஃபிக்ஸ்டாக இருக்கும். நான் செய்கிறது கரெக்டு தான் அப்படின்னு இருப்பாங்க. அவங்கள தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம், திமிராக இருக்காங்க, ஆணவமாக இருக்காங்க, எனக்கு இவ்வளோ பெரிய கெடுதல் பண்ணிட்டு ஆனால் அவன் வந்து என்ன சொல்லுவான் இந்த இடத்துல, அதுதான் ரெண்டாவது வார்த்தை. ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட எண்ணங்களில் ரொம்ப ஆழமாக ஸ்டப்பனாக பிடிவாதமாக பிடிச்ச பிடியில் மாறாமல் இருப்பாங்க. ரெண்டாவது என்னது, அவங்க நம்மளுக்கு தப்பு செஞ்சுட்டு நம்மளே யூஸ் பண்ணுவோம் அந்த வேர்டை, கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் இருக்கான் பார்த்தீங்களா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்மளுக்கு தவறு செய்தவங்க எல்லாரையும் பார்த்து நம்ம யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை வந்து இந்த குற்ற உணர்ச்சி அப்படிங்கிற வார்த்தை தான். ஸோ அவங்களுக்கு குற்ற உணர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயமே வரப்போகிறதே கிடையாது. குற்ற உணர்ச்சி வரல அப்படின்னா என்னென்னலாம் இருக்காதுங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அப்போ அவங்களுக்கு குற்ற உணர்ச்சியும் கிடையாது, அவங்க அவங்களோட விஷயங்களையும் அவங்க ஸ்டப்பனாக இருக்காங்க. அவங்க நினைக்கிறத அப்படியே நல்லா புரிதலாக வச்சு ஆழமாக வச்சிடுறாங்க. ஸோ அவங்க பீனியல் கிளாண்ட், நம்மளோட எண்ணங்கள் எல்லாத்தையும் எடுத்து செயல்பட வைக்கிறது நம்மளோட பிட்யூட்ரி அண்ட் மெயினாக பீனியல் கிளாண்ட். ஸோ இந்த ரெண்டுக்கும் அவங்க ஸ்டப்பனாக இருக்கிறதுனால அதுக்கு தெரிகிறது வந்து வேர்பல் தான். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் வந்து பீனியலுக்கும் அதுக்கு மேலே யூனிவர்ஸ்க்கும் தெரியும். அதுதான் law of attraction. ஸோ அவங்களோடதுல வந்து மாற்று கருத்து இல்லாதனால அப்படியே அந்த விஷயங்கள் வந்து நடக்குது. அப்போது இதை அப்படியே நல்லவர்களுக்கு வாங்க. அப்போ நல்லவர்கள் அதே ரெண்டு பாயிண்ட்டை எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொன்னோம், கெட்டவர்கள் அவங்களுடைய கோல் அவங்களுடைய எண்ணத்தில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பட் நல்லவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இது கரெக்டாக இது தப்பாவோ இப்படி பண்ணியிருக்க கூடாதோ இப்படி தான் செஞ்சுருக்கணுமோ அப்படின்னு ரொம்ப யோசிப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப கிரிட்டிசிசம் இருக்கும். ஏன்னா நல்லவர்கள் எல்லாமே அவங்க வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறோம், நான் தப்பு செய்யலை, நான் நல்லா இருக்கேன், நான் கரெக்டாக இருக்கணும், இந்த ரூல்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அடுத்தவங்க கிட்டேயுமே சின்ன சின்ன தவறுகள் வரும்போது அந்த கிரிட்டிசிசம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த கெட்டவர்கள் நம்ம சொல்கிற அந்த ஆட்கள் எல்லாருக்குமே என்னென்னா, அவங்கெல்லாம் வந்து இந்த எவன் எப்படி இருந்தால் என்ன, நான் ஏன்னா அவங்களுக்கே தப்பான வழிமுறையில் இப்படி இப்படி நெளிவு சுழிவு பார்த்து போகிறதுனால மித்தவங்க செய்கிற தப்புகளையும் அவங்க கிரிட்டிசிசம் பண்ண மாட்டாங்க. இதுக்கும் என்ன சம்மந்தன்றதையும் நான் சொல்கிறேன். அடுத்து வந்து நம்ம சொன்னோம் குற்ற உணர்ச்சி. கண்டிப்பாக நம்மளுக்கெல்லாம் என்ன வரும், யாராவது நல்லவங்களா இருக்காங்க, அப்படி ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன இடத்துல யாருக்காவது ஒரு தப்பு பண்ணிட்டோன்னா ஒரு வாரத்துக்கு தூங்க மாட்டோம், இதை பண்ணியிருக்கணுமோ அதை பண்ணியிருக்கணுமோன்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் குற்ற உணர்ச்சி இருக்கும். அப்போது இந்த மூணு விஷயங்கள் இருந்தாலே எப்படி ஒரு காரியத்தை வந்து நம்மளோட மைண்ட் வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பண்ண முடியும்? ஏன்னா நம்மளாம், அதாவது நல்லவர்கள்னு சொல்கிறவங்க எல்லாருமே ஏதோ ஒரு காரியம் தப்பாக பண்ணிட்டா அவங்க மனசில் அதுவே அலைப்பாயும் போதும், இன்னொன்று அடுத்தவங்க நம்மளுக்கு செஞ்ச தப்பை பற்றியும் ரொம்ப அலைப்பாய்ஞ்சிட்டே இருக்கும். ஆனால் கெட்டவர்கள் அப்படி கிடையாது. அதை வந்து யோசிக்கவே மாட்டாங்க. யாரோ என்ன தப்பு பண்ணாலும் பண்ணனா அவன் அப்படிதான், நான் இதை எப்படி பார்க்கணும்னு பார்த்துக்குவேன் அப்படின்னு ஒரு தைரியத்தில் போயிடுவாங்க. அவங்களுக்கு தான் தைரியமும் ஜாஸ்தி இருக்கும். திருப்பி திருப்பி அவங்களோட எண்ண அலைகள் ஓடாது. அப்போது அந்த எண்ண அலைகள் நல்லவர்களுக்கு திருப்பி திருப்பி அவன் ஏன் இப்படி செஞ்சான், இப்படி செஞ்சான், என்னாச்சு, ஐயோ இப்படி பண்ணியிருக்கணும், நம்மளை மட்டும் ஏன் இப்படி பண்ணான் அப்படின்னு யோசிக்கும் போது நம்மளோட மைண்ட் ஃபுல்லாக அதை ஆக்கியூபையாக இருந்தால் நம்மளால் எப்படி வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள கவனிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே எப்படி அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ண முடியும், எப்படி வந்து நல்ல விதமாக சக்ஸஸ்க்கு போக முடியும். ஏன்னா மைண்டில் அவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும்போது இது வந்து ஒன்று உடலையும் பாதிக்கும், மனதில் இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ், அந்த ஃபியர், அந்த பழைய கவலைகள், அவங்க மேலே உள்ள வெறுப்புகள், இதெல்லாம் இருக்கும்போது நம்மளால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியலன்னா நம்மளோட லைஃப்பில் சாதிக்கவே முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல கோட்டை விட்டு பிஸ்னஸில் லாஸ் ஆகிறதா இருக்கலாம், வீட்டில் சண்டையாக இருக்கலாம். இது எல்லாமே வரும்போது எப்படி நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண முடியும்? அப்போது இதுதான் கெட்டவர்கள் வந்து அவங்க ஸ்டபனாக இருக்கிறதுனாலையும் மைண்டில் எதையுமே எடுத்துக்காதனாலையும் அந்த யூனிவர்ஸ் அப்படியே அவங்க எப்படி ஃப்ரீயாக ஹாப்பியாக இருப்பாங்களோ அது அப்படியே அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். நல்லவர்கள் மனசில் போட்டு இப்படியே அசைப்பாயும் போது எதை பற்றிலாம் யோசிச்சுட்டே இருக்காங்களோ அதுதான் எண்ணம். அவன் எனக்கு நேற்று தீங்கு பண்ணிட்டான், நேற்று இப்படியே பண்ணானா, இப்படி தான் எனக்கு செஞ்சானா, அவன் இப்படி இருக்க மாட்டேப்பா, இப்படி இருக்கவே கூடாது இப்படின்னு நம்ம நிறைய யோசிக்கும் போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், யூனிவர்ஸ்க்கு வேர்பு தான் தெரியும். முன்னாடி வந்து அவனை சொல்கிறோமா நம்மளை சொல்கிறோமா அதுவுமே யூனிவர்ஸ்க்கு தெரியாது. அதுதான் law of attraction அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய புத்தகங்களும் அதை பற்றி தான் இருக்குது. அப்போது யாரை பற்றி சொல்லலை, நம்மளே சொல்ல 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 அந்த வேர்ப் மட்டும் ஆகிட்டு நம்ம வந்து நல்லவங்கன்னு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு தான் வந்து கவலைகளும் அவங்க என்னெல்லாம் யோசிக்கிறாங்களோ அது எல்லாமே அவங்களே வந்து அவங்கள கஷ்டப்படுத்தி அவங்களுக்கு நடக்க ஆரம்பிக்குது. பிஸ்னஸ்லேயோ வீட்லேயும் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியலை. இதுதான் law of attraction எப்படி எதனால கெட்டவர்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி உள்ள ஒரு சூட்சமம். ஓகே, இப்போ நான் முதலே சொன்னேன், குற்ற உணர்ச்சிகளாக இருக்கட்டும், கிரிட்டிசிசம். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கிறதுனால அடுத்தவங்களை கிரிட்டிசிசம் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து உடம்பு ரீதியாகவும் அவங்களுக்கு பாதிப்பை உண்டாக்குது. இதோட அடிப்படையில் தான் நாங்கள் வந்து ஃப்ளவர் மெடிசன், ஃப்ளவர் ரெமடியும் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு இதுவுமே ஃப்ளவர் ரெமடி வந்து இமோஷனுக்கு கொடுத்தாலுமே ஒவ்வொரு உடல் உபாதைகளுக்கு பின்னாடியும் ஒரு நீண்ட நாட்களாக இருக்கிற ஒரு இமோஷன் வந்து அந்த இடத்துல ஒரு முக்கியமான பங்காக இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதுலேயுமே வந்து எட்வர்ட் பேட்ச் அதை தான் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு இமோஷனும் ஒவ்வொரு உடல் பிரச்சனைகளுக்கு எப்படி காரணமாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் நான் ரீசண்டாக ஒரு புக் படித்தேன். ரொம்ப உபயோகமாக ஃப்ளார் ரெமெடிக்குமே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுற ஒரு புத்தகம் தான் you can heal your life, written by Louise Hay. இவங்க பாடி, நம்மளோட உடம்புல இமோஷன்ஸ் எப்படி வேலை செய்து அதை வந்து மாற்றுறதுக்கு எப்படி அஃபர்மேஷன்ஸ் ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க. இதை நான் வந்து என்னோடய பேஷண்ட்ஸ் நிறைய பேர் கூட நான் இன்ட்ராக்ட் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு உடல் உபாதை இருக்குல்ல, உங்ககிட்ட இந்த ஃபீல் இருக்கா அப்படின்னா எல்லாருமே ஆச்சரியப்படுற வகையில் ஆமான்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் அவ்வளோ பேரோட ரிப்போர்ட் பார்த்துருக்கேன். ஸோ அதோட அடிப்படையில் நம்மளோட உடம்புல லாங் டேஸாக ஒருத்தவங்க வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க, அடுத்தவங்களை வந்து ஏதாவது ஒன்று அவங்க செய்கிற மாதிரியே இருக்கணும்னு சொல்லிகிட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கு மூட்டு வலி, ஆர்டிசம், அதாவது கை கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி ஆர்த்தட்டிக்ஸ் வந்து ஏதாவது ஒரு இடத்துல பெயின் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கில்ட், நம்ம சொன்னோம் இல்லையா, நல்லவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன தப்பு, யாருக்காவது ஏதாவது ஒரு நல்லது செய்யலை, இன்னைக்கு ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டோன்னா ஒரு குற்ற உணர்ச்சி வருது. அவங்க அவங்களே அதை சொல்லி சொல்லி பனிஷ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது பனிஷ்மெண்ட் என்ன, கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. That punishment will create a pain அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு தண்டனை நம்மளுக்கு கொடுக்குற அந்த பனிஷ்மெண்ட் வலிகளை, ஏன்னா எல்லாமே ஹார்மோன் இம்பேலன்ஸ், எல்லாமே நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் தான். அந்த இது எல்லாமே சோகங்கள் வர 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 டோப்பமைன், செரோட்டோனின்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும் போது உடம்புல ஹாப்பி இருக்காது, பெயினை அதிகப்படுத்தும் ஆட்டோமேட்டிக்காக. இது எல்லாமே வந்து சும்மா சொன்னது கிடையாது, எல்லாமே நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட பேசிஸில் அண்ட் ஹார்மோன் பேசிஸில் தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது அது வந்து பெயினை உருவாக்கும். அடுத்து ஃபியர் அண்ட் டென்ஷன், ஒருத்தவங்களை பற்றி யோசிச்சு அவங்களுக்கு பயந்து அதனால டென்ஷன் ஆகி இப்படி இருக்கிற எல்லாமே எதை க்ரியேட் பண்ணுன்னு சொல்கிறாங்கன்னா பால்னஸ், அதாவது வழுக்கை, அப்புறம் அல்சர், எரிச்சல், அதாவது நெஞ்செரிச்சல், இல்லை அப்படின்னா எது சாப்பிட்டாலுமே வந்து செரிக்காமல் ஏப்பம் வர்றது, சிலருக்கு வந்து சோர் ஃபுட், அதாவது கால் வந்து அரிப்பு, ட்ரை ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் ஃபியர் அண்ட் டென்ஷன், பயமும் டென்ஷனும் ஆகிறதுனால வரும்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் நிறைய இருக்குது இந்த புக்கில். பட் இந்த டாப்பிக்கு, இந்த விஷயங்களுக்கு நம்ம நல்லவங்களாக இருக்கிறவங்க இந்த மூணு விதமான இமோஷனுக்கு தான் ரொம்ப ஆட்படுறாங்க. அப்போ அவங்க உடல் ரீதியாக இத்தனை பிரச்சனைகளுக்கு வந்தாங்கன்னா அவங்களால எப்படி ஃப்ரீயாக ஒர்க் பண்ண முடியும், எப்படி ஃபேமிலியில் ஹாப்பியாக இருக்க முடியும், ஸோ குட் ரிலேஷன்ஷிப் எப்படி உருவாக்க முடியும்? அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஓவராலாகவே அவங்க லைஃப் வந்து பாதிக்கப்படுது. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, கெட்டவர்கள் வந்து அவங்களுக்கு பிடித்ததை மட்டும்தான் செய்வாங்க. அதாவது அவங்கவுங்க இது இது சொல்கிறதெல்லாம் உடனே அப்படியா அப்படியா நான் தப்பு பண்ணிட்டேன்னா மாற மாட்டாங்க. அதுதான் நான் சொன்னேன், விடாப்பிடியாக இருப்பாங்க. பிடித்ததை செய்யும் போது மனம் ஹாப்பி ஆகுது, எல்லா ஹார்மோனும் அதிகமாகுது, நல்ல ஹார்மோன்ஸ். இதை ஒரு பாயிண்ட்டையும் முக்கியமாக வச்சுக்கோங்க. ஆனால் நல்லவர்கள்னு சொல்கிற எல்லாருமே அவன் இது சொல்லிடுவானோ, இவன் இது சொல்லிடுவானோ, ஆனால் நான் ஒன்று நினச்சிருப்பேன், ஆனால் அவன் நினைக்கிறது ஐயோ இல்லை இதை செய்யலைன்னா அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு பயந்து அடுத்தவர்களுக்காக பிடிக்காத விஷயத்தையும் செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்போ பிடிக்காத விஷயத்தை செஞ்சாலே ஃபஸ்ட்டு பெயின் வந்து நெக் பெயின் தான். ஸோ அவங்க போகிறது எல்லாமே இந்த சர்விக்கல் ஸ்பான்டலைன்ஸ்ன்ற ஒரு விஷயத்துக்கு தான் போவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு வழியாக அடுத்து வந்து ஸ்பைனல் வலி வரும், அப்படியே எல்லா வலிகளுமே ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஒரு பாயிண்ட்டையும் கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு ஒரே வழி, நல்லவர்களாக இருக்கிறவங்கள எப்படி இந்த பெயினை வந்து மாற்றிக்கலாம், அதுதான் வழி. ஸோ பெயினை மாற்றுறது மூலமாக நம்ம வந்து நம்மளோட பிஸ்னஸ்லையும் இதுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம எல்லாருமே நல்லவர்களாக இருக்கிற எல்லாருமே சக்ஸஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஒரே வழி ஃபர்கிவிங் அண்ட் ரிலீஸிங், அதாவது மன்னித்தல், பழைய விஷயங்களை மறத்தல். ஈவன் இது வந்து ஒரு கேன்சரை கூட சரி பண்ணும் அப்படின்னு இந்த புக்கில் அவங்க கோட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரிப்பீட்டட் தாட்ஸ், மறக்க முடியாத கவலைகள் திருப்பி திருப்பி வரும்போது நம்மளோட செல்ஸ் வேகமாக அழிய ஆரம்பித்து அதுதான் கெட்ட செல்ஸாக மாறி கேன்சர் வந்து உருவாகுது. ஸோ அந்த ரிப்பீட்டட் தாட்ஸை கிளியர் பண்ணால் ஈவன் கேன்சர் கூட வராமல் ப்ரிவென்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் இந்த புக்கில் இன்ஃபார்ம் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது இந்த பண்ணணும், மறக்கணும், அதே சமயத்தில் மன்னிக்கணும், இந்த ரெண்டுமே பண்ணணும். இதுவும் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ இதுக்கு எப்படி என்னென்ன டெக்னிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று நம்மளோட சக்கரங்களை பேலன்ஸ் பண்ணலாம். சக்கரங்கள் பேலன்ஸ் பண்ணுறது மூலமாக, ஏன்னா ஹார்ட் சக்கராஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்மளோட மூலாதார சக்கரம் தான் பயம் சம்மந்தப்பட்டது. இதை எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து கொஞ்சம் உடனடியாக நம்ம வந்து கொஞ்சம் அந்த பேக் போனாலும் அதை நம்ம திருப்பி வந்து முன்னுக்கு வந்து பழசை யோசிக்காமல் இருக்கலாம். இதுக்கு நான் வந்து ரொம்ப ஒரு டீட்டெயில் வீடியோ எப்படி வந்து அக்குபஞ்சர் புள்ளிகள் மூலமாக நம்மளோட சக்கரங்களை உள்ளங்கையிலே தூண்டலான்னு நான் ஒரு டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து உங்களுக்கு இருக்கிற எமோஷனுக்கு ஏற்ற சக்கரங்களை வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொன்று, ஃப்ளவர் ரெமெடி மூலமாகவும் இதை பேலன்ஸ் பண்ணலாம். நான் அதை கடைசியாக சொல்கிறேன். அதை விட ஒரு முக்கியமான டெக்னிக் இருக்குது. அது பேர் தான், நான் அதை டைட்டிலாகவே கொடுக்குறேன், அந்த வேர்ப்ஸையும் நான் எழுதுகிறேன். ஸோ அது பேர் ஹோ ஓப்பனோ போனோ டெக்னிக் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நான் சொல்ல, இது டிஃபைன்டாகவே இது ஒரு ஹவாலியன் வேர்ட். இந்த வேர்டுக்கு மீனிங் வந்து எல்லா திங்ஸையும் கரெக்டாக மாற்றலாம் அப்படிங்கிறது தான் இந்த இதோட மீனிங். இது வந்து ஒரு மந்திரம். இதுக்கு வந்து ஒரு 4 வேர்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, 4 சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் மந்திரங்கள் இது நீங்கள் கூகுள் பண்ணாலே இருக்கும். இது வந்து யாரோட தனி வேர்ட்ஸும் கிடையாது. இது வந்து ரொம்ப காலங்களாகவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற ஒரு டெக்னிக் தான். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஒன் என்ன, இதோட இந்த இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஒன் மொத்தம் 4 points. First one, I am sorry. ரெண்டாவது ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ. மூணாவது thank you. நாலாவது I love you. So இதில் first one I am sorry, ஓகேவா? ஸோ இப்போ இதிலே வந்து குற்ற உணர்ச்சி போயிருமா? நீங்கள் யாருக்காவது ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா திருப்பி திருப்பி யோசிக்காமல் I am sorry இந்த மந்திரங்களை ஒரு நாளைக்கு எப்போ வேணால் எத்தனை தடவை வேணால் சொல்லலாம். மெயினாக நைட் படுக்கும்போதும் காலையிலையும். அப்போ அந்த I am sorry சொல்லும்போது ஜஸ்ட் அந்த இடத்துல யாருக்கு நீங்கள் சாரி சொல்ல நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து மனசில் நினச்சிட்டு சொல்லிடுங்க. ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, அவங்கக்கிட்ட கேட்டுருங்க. என்னை வந்து நான் தப்பு பண்ணியிருந்தேன், இது உனக்கு துரோகம் பண்ணியிருந்தேன். துரோகம்னு இல்லை, சில சூழ்நிலைகளில் நம்ம ஆட்டிடியூட் காமிச்சிருப்போம் இல்லையா? நல்லவங்களாக இருக்கிறவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க, அந்த பொண்ணை வந்து 4 பேர் லவ் பண்ணியிருக்கலாம். ஸோ அப்படி எடுக்கும்போது நீங்கள், ஆனால் கடைசியாக அந்த பொண்ணு வந்து ஒருத்தவங்கள தான் பிடிச்சிருக்கும், ஒருத்தவங்கள தான் லவ் பண்ணணும். இல்லை அப்படின்னா 4 பேருமே பிடிக்கல, வேற ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கலாம். இப்போ இது வந்து ஒரு துரோகமாக எடுக்க முடியுமா? ஸோ இது வந்து ஒரு சூழ்நிலை, ஒரு ஆட்டிடியூட் அந்த இடத்துல மாற வேண்டிய நிலைமை. இதுக்கும் வருத்தப்படுவாங்க, இதுக்கும் குற்ற உணர்ச்சி இருக்கும். அப்போ இந்த மாதிரி நல்லவர்கள் சில செயல்கள் செய்யும் போது கூட ஜஸ்ட் ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, இந்த நாளை இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு யார்கிட்ட கேட்குறோமோ அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது thank you. என்றைக்குமே யூனிவர்ஸ் நம்ம எந்த விஷயங்களுக்கு கிடைச்சதுக்கு நன்றி சொல்கிறோமோ, அவங்களுக்கு யாருக்கு நன்றி சொல்கிறோமோ அது மல்டிப்புளாக நம்மளுக்கு பெருக ஆரம்பிக்கும். அதுதான் thank you. Last one I love you. ஏன்னா மோஸ்ட்லி நல்லவர்களாக இருக்கவங்க எல்லாரும் புலம்புற வார்த்தை, நான் அவனை நம்பினேன், நான் அவன் மேலே பாசம் வச்சேன், என்னை ஏமாற்றிட்டான், இதாக தான் இருக்கும். பட் மன்னிக்கிறதுக்குரிய வார்த்தை அவங்கள வந்து நம்ம I love யூன்னு சொல்லும்போது அந்த லவ்ன்ற வேர்ட் தான் யூனிவர்ஸ்க்கு போகும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக கனெக்ஷன்ஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஒருவேளை நம்மளுக்கு வேண்டாதவங்களா இருந்தால் அதுவே வந்து கட் ஆக ஆரம்பிச்சு. பட் மன்னிக்கிறது மூலமாக, அன்பு கொடுக்கறது மூலமாக அதுக்கடுத்து நம்ம அவங்கள பற்றி யோசிக்காமல் இருப்போம். அப்படியே இருந்தாலும் அவங்கள பற்றி மனசில் ஏதாவது வந்தால் அவங்களுக்கு நல்ல புத்தி கொடுங்க, அவங்கள இது பண்ணாமல் அவங்களுக்கு நல்ல புத்தி கொடுங்க அப்படின்னு நினச்சிட்டு இந்த I love யூன்ற வேர்டையும் நம்ம சொல்லணும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மந்திரங்களை நீங்கள் திருப்பி திருப்பி சேன் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற அந்த குற்ற உணர்ச்சி, அந்த கிரிட்டிசிசம் பண்ணணுன்ற அந்த ஒரு எண்ணம், அப்புறம் அதனால வர்ற கில்ட்னால வர்ற குற்ற உணர்ச்சினால வர்ற ஃபியர், டென்ஷன், பழசு நினைக்கிறதுனால வர டென்ஷன் எல்லாமே வந்து மறக்க ஆரம்பிக்கும். இதை வந்து நிறைய பேர்கிட்ட எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. இது வந்து ஒரு ஹீலிங் டெக்னிக் தான். நீங்கள் உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கிறப்ப கூட நீங்கள் இதை சொல்லும் போது உங்களுக்கு ஹீலிங் வந்து ஃபாஸ்ட், ஏன்னா ஹாப்பியாகும், எல்லா ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஹீலிங் வந்து ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு எடுக்கிற மருந்துகளோட ஃபாஸ்ட்டாக சப்போர்ட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ளவர் ரெமெடி பொறுத்த வரைக்கும் ஒரு 3 ரெமெடி நான் இந்த இதில் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஹோமியோபதி ஷாப்பில் வந்து ஒன்று ஒன்று பில்ஸாக வாங்கிட்டு ரெண்டு ரெண்டு பில்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை எடுக்கலாம். இதில் வந்து சாப்பாடுக்கு முன்னாடி பின்னாடிலாம் இல்லை, கொஞ்சம் வயிறு எம்டியாக இருந்தால் ரெமெடிஸ் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும். So first remedy pine. Pine அப்படிங்கிறது உங்களோட குற்ற உணர்ச்சிக்கு. ஸோ நம்ம இது பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்னு நீங்கள் குற்றமாக உணர்ச்சி ஆகிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட பாசிட்டிவிட்டியே போயிடும். ஸோ அந்த பாசிட்டிவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக எப்பயுமே பாசிட்டிவ் இன்க்ரீஸ் பண்ணால் நெகட்டிவ் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஸோ அதுக்காரிய தீர்வு வந்து பைன். அடுத்து ரெட் செஸ்னட். ரெட் செஸ்னட் அப்படிங்கிறது வந்து எப்போவுமே ஒருத்தவங்களோட கனெக்ட் ஆகியே இருக்கீங்க, அவங்களுக்கு ஒரு மாதிரி அடிக்ட் ஆகிட்டீங்க. ஸோ இந்த பீப்புள் என்னை விட்டு போயிட்டாங்க, நான் எப்படி ஏதோ ஒரு சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை அவங்கள பற்றியே யோசிச்சுட்டு இருக்கீங்க. இல்லை ஏன் எனக்கு அவன் துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தீங்க. அந்த மாதிரினா அவங்க கூட வந்து கார்டு உங்களோட ஹீலிங்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நினைக்க நினைக்க தான் கார்டு ரொம்ப அதிகமாக கனெக்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு கார்டு இருக்கும், நீங்கள் நினைக்கிறதா அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேரும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கார்டை கட் பண்ணுறதுக்கும் உங்களோட அவங்கள பற்றியே நீங்கள் நினச்சிட்டு இருக்காமல் இருக்கிறதுக்கும் ரெட் செஸ்னட் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு எடுத்துக்கோங்க. இதே இது ஒரே ஒரு எண்ணங்கள், அதாவது ஒரு இன்சிடென்ட் பற்றி, ஒரு நடந்த ஒரு கெட்ட நிகழ்வுகளை பற்றியோ எதையோ ஒரு விஷயத்தை மட்டுமே பற்றி திருப்பி திருப்பி யோசிச்சுட்டே இருக்கீங்க. ஒரு நபர் இல்லை, அந்த இன்சிடென்ட்டே திருப்பி திருப்பி வருதுன்னா அந்த இன்சிடென்ட்டுக்கு வந்து நீங்கள் இன்னும் வந்து வலு கூட்டுறீங்கன்னு அர்த்தம். ஸோ யூனிவர்ஸ்க்கு என்ன தெரியும்னா அந்த இன்சிடென்ட் தான் வேணும் போல வேணும் போலன்னு இன்னுமே வலுவாக தான் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒயிட் செஸ்னட் அப்படிங்கிற ஒரு ரெமெடி இருக்குது. ஸோ இந்த 3ல் உங்களுக்கு எது வேணும்னு பாருங்கள். தேவையானதில் மட்டும் இப்போ ஒரு ரெமெடினா 4 பீல்ஸ் எடுத்துக்கலாம். இதே இது 2 ரெமெடியோ இல்லை 3 ரெமெடியோ இருந்தாலுமே ரெண்டு ரெண்டு பீல்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 3 வேளை எடுத்துக்கலாம். ஸோ இதில் எது வேணும்னாலும் கொஞ்ச நாளைக்கு எடுத்து உங்களை மைண்டை ஸ்டேபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் சொன்ன சில டெக்னிக்ஸ் மூலமாகவே நீங்கள் உங்களை வந்து கொண்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப தெளிவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணியிருந்தீங்கன்னா திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து பொறுமையாக பாருங்கள். நிறைய பேர் இந்த புலம்பல்ல இருக்காங்க. அப்படி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ அனுப்புங்க. கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு புத்துணர்ச்சி பெற்று வெளியே வருவாங்கன்ற நம்பிக்கையோட மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.